வெட்டின குழியிலே
ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுகிறாங்க.
தாங்களே விழுந்தார்கள்.
ஜாதிகள் ஏன் சார் குழி வெட்டுறாங்க? ஹலோ, ஜாதிகள் ஏன் குழி வெட்டுறாங்க? ஜாதிகள்னா என்ன? நீங்க மாட்டுக்கு நம்ம சர்டிபிகேட்ல வர ஜாதி இல்ல. ஜாதின்னா கர்த்தரற்ற மக்கள் ஏன் குழி வெட்டுறாங்க? உண்மையாமே இந்த இடத்துல ஆராதனையில உட்கார்ந்த உடனே கர்த்தர் சொன்ன வார்த்தை, எழுந்து பெத்தேலுக்கு போ, உனக்கு தரிசனமான இடத்தை நோக்கி பிரயாணி. அதுதான் கர்த்தர் தரிசனமாய் அன்று சொன்னது. பாடல் முதல் பாடலே அதுவாய் கர்த்தர் கொண்டு வர்றார். ஆமென். மாதிரி யாக்கோபு தன் பிள்ளைகளோடு மனைவியோடு பெத்தேலை நோக்கி பிரயாணம் பட்டி கொண்டு வரும்போது இடையில சீகேமின் ராஜா எனப்பட்ட ஒரு ராஜா உள்ள வர்றான். ஜாதிகள், இதான் கர்த்தரற்ற உலகம். இந்த உலகம் அடுத்து நமக்கு குழி வெட்டிக்கிட்டே இருக்குது பாருங்க. என்ன கேட்டாலும் தர்றேன், நீங்க இந்த இடத்தை விட்டு நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, பெத்தேலுக்கு போயிடக்கூடாது. உலகம் வஞ்சிக்கிறது இதுதான் பாருங்க. என்ன அப்படின்னா, நீ பலிபீடம் கட்ட பெத்தேலுக்கு நீ என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது. இங்கேயே அதுக்கு என்னன்னா ஒரு ஊரே விருத்த சேதனம் பண்ணதுங்க. அந்த ஊர்ல இல்லாத பொண்ணுங்களா சீகேம்ல பெண்ணா இல்லாம இருந்திருக்கும். ஆனா இந்த பெண்ணை பார்த்துட்டு இந்த பெண்ணை காதல் பண்ணி அதுல விழுந்து கடைசியா கல்யாணம் பண்ணணும்னு வந்திருக்கிறாங்க. இப்ப யாக்கோபுக்கு பெரிய ஆசை, யாருக்கு சம்மந்தியாக போறோம்? ஹலோ, எம்எல்ஏக்கு சம்மந்தி ஆகிறது எப்படி இருக்கும்? ஆமீன் ஆமீன். ரொம்ப பலவீனமா இருக்கு. எம்எல்ஏக்கு சம்மந்தி ஆகிறதுனா எப்பேற்பட்ட பாக்கிய சார். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார், ஒரு எம்எல்ஏவை கூட்டி கொண்டது அவருக்கு ஒரு பையனை கொடுத்தார், அந்த பையனை மருமகனா வரப்போறான். ஆண்டவரே உமக்கு சோத்திரம் சோத்திரம். எம்எல்ஏ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரா? எம்எல்ஏ ஆபிரகாமினுடைய குமாரனா? அதெல்லாம் ஆக்கிக்கலாம் பிரதர், அதெல்லாம் ஞானஸ்தானம் கொடுத்தரலாம். என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கலாம்? பாஸ்டர்கிட்ட சொல்லி, பாஸ்டர் இந்த பையன் என்ன பண்ணிக்குவான், ஞானஸ்தானம் எடுக்கிறேன்ட்டான். எதுக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறான்? இயேசுவர் ரட்சகராய் ஏற்று ஞானஸ்தானம் எடுக்கிறேன்ல. இந்த பொண்ணை கட்டணும், அந்த பையனை கட்டணும். இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் ஞானஸ்தானம் எடுக்கிறவன் கட்டாயம் பாதாளத்துல நல்ல டிக்கெட் வாங்கி உட்காந்துருக்கிறான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மனம் திரும்புனா உனக்கு ஞானஸ்தானம். ராஜா மந்திரி கேட்கிறாரு, தண்ணீர் இருக்குது. பிலிப்பிட்ட கேட்கிறாரு, தண்ணீர் இருக்கிறது, தடை என்ன? நீ இயேசுவை விசுவாசித்து மனம் திரும்பினேன்னா நான் உனக்கு என்ன பண்றேன்? மனம் திரும்புதலுக்கு தான் ஞானஸ்தானமே தவிர மருமகனோ மருமகளோ ஆகிறதுக்கு ஞானஸ்தானம். விருத்த சேதனம் எனப்பட்டது 8வது நாள்ல ஆபிரகாமினுடைய ஜெனரேஷனுக்கு கொடுக்கும்படியா ஒரு உடன்படிக்கை, தேவனோடு பண்ணுகிற ஒரு உடன்படிக்கைக்கு தான் விருத்த சேதனமே தவிர இந்த தீனால கல்யாணம் பண்றதுக்காகல்ல.
கல்யாணம் பண்ணியாச்சு, ஞானஸ்தானம் பண்ண மாதிரி விருத்த சேதன உடன்படிக்கை பண்ணியாச்சு, ஊரே அறுத்துட்டு படுத்திருக்குது. இப்படி எப்படி இருக்கும்? பெரிய சம்பந்தம் அப்படியே வந்திருக்கிறோம். பார்த்தார் ஆண்டவரே, ஏய் இவனுக்கு முன்குறித்த இடத்துக்கு போக முடியாதபடி ஒரு பெரிய கண்ணி. இந்த கண்ணியிலிருந்து என்ன பண்ணணும் இவனை? சில குடும்பங்கள் பாருங்க, கண்ணில அற்புதமாகப்பட்டு நிக்குது. ஆனா வெளியில தெரியவே இல்லை, அது கண்ணி மாதிரியே தெரியாது பாருங்க. நாங்கள் பீகார்ல இருந்தபோது ரோத்தாஸுங்கிற ஒரு மலை இருக்குது. அந்த மலையில அப்பப்போ ஒரு நம்ம ஸ்கூலில் அங்கே மிஷினரி ஸ்கூல்லாம் இருக்குது. இப்போ நான் அந்த ஸ்கூல் மினிஸ்ட்ரி பண்ணுறதுக்காக போகிறோம், ஒரு MIT எடுத்துகிட்டு போவோம். இப்போ போகிறப்ப ஒரு நாள் நம்ம சர்ச்சுக்கு முன்னாடி பார்த்தா கருப்பு வெள்ளை போட்டு ட்ரெஸ் போட்டு ஒரு கருப்பு பூனை படை மாதிரி ஒரு 10 பேர் நிற்கிறாங்க. நானும் ஒரு நார்த் இந்தியன் நந்தலால் அப்படிங்கிற ஒரு 2 பேரும் போகிறோம். நான் பைக் ஓட்டு போகிறேன், பின்னாடி உட்காந்தோன்னே அங்கே பார்த்தோன்னே நமக்கு அவங்க போலீஸ்காரங்களாட்டு இருக்குது, கருப்பு பூனை படையாட்டு இருக்குது அப்படின்னு அவர் கையை பிடிச்சிட்டு ஜெய் மசிக்கு, நான் அவரும் ஜெய் மசிக்கு, 2 பேரும் கலையில் காயா 2 பேரும் அப்படி கட்டி பிடிச்சிட்டோம். கட்டி பிடிக்கும்போது வயிற்றுல இடிக்குது. என்னென்னா வயிறு முழுசும் அப்படியே பாம்பு கட்டி வச்சிருக்கிற அப்படியே அவர் சொன்னேன், பரவாயில்ல போலீஸ் பந்தோஸ்து இங்கே இருக்குதுன்ட்டு நம்ம அங்கே இருக்கிற லோக்கல் பாஸ்டர் அந்தோணின்னு ஒருத்தர் அவர்கிட்ட போய், ஐயா எங்கெல்லாம் வந்து போலீஸ் எல்லாம் போட்டிருக்குண்ணா, போலீஸ் எல்லாம் கிடையாது அப்படின்னா. அப்புறம் நான் கேட்டேன், மாவோயிஸ்டுக்கு இது இங்கே எங்கேயாவது இருக்கிறாங்களா அப்படின்னா. நீங்கள் வரும்போது பார்க்கல சர்ச்சுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் நின்னாங்களே அப்படின்னா. நான் அது மாவோயிஸ்டா பிரதர்னா? ஆமா. ஐயோ தெரியாம நான் கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டேனே, அவன் வயிற்றுல வேற பாம்பு வச்சிருந்தானே அப்படின்னாங்க. அப்படி போற வழியில பார்த்தா இந்த இராணுவ டேங்கரவே கண்ணி வெடி வச்சு தூக்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த நாட்களில அந்த மலை ஏறும்போது சில சிக்னல்கள் கொடுக்கணும். அந்த சிக்னல் கொடுக்காம ஒரு ஜீப்போ காரோ போச்சுன்னா அவ்வளோதான், அது திரும்பி வராது. அதுக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, நல்ல ஒரு தார்ப்பாயை விரித்து, நல்ல பெரிய ஒரு குழியை தோண்டி தார்ப்பாயை விரித்து மண்ணை போட்டு பரப்பிடுவாங்க. வெளியில பார்த்தா என்ன தெரியாது, குழி இருக்கிறதும் தெரியாது, உள்ள கீழே கண்ணி வெடி வச்சிருக்கிறதும் தெரியாது. நம்ம வண்டி சர்ருன்னு போச்சுன்னா கரெக்டாக தார்ப்பாய் என்ன பண்ணிடுவோம், உள்ள போ கரெக்டாக வண்டி ஆகுமோ கண்ணி வெடி டமால்னு வெடிக்க வண்டியில் இருக்கிற எல்லாம் செத்து போயிடுவாங்க. இதுதான் கண்ணி வெடி. உலகம் இப்படித்தான் கண்ணி வச்சுக்கிட்டு இருக்குது. கர்த்தருடைய வழியில போகும்போது தந்திரமா உள்ள வந்து பரலோகங்கிற ஒரு கான்செப்டை விட்டு நம்மளுடைய இருதயத்தை திருப்பி இந்த உலகத்துல நீ எப்படி இருக்கணும், நல்லா வியாபாரம் பண்ணிக்கலாம், நல்லா பெண் கொடுத்துக்கலாம், பெண் எடுத்துக்கலாம், இங்கேயே தங்கலாம் பிரதர், நீங்க அங்க போக பரலோகமாவது அதை அப்புறம் பார்த்துக்கலாம் பிரதர். இதுதான் கான்செப்ட். ஆனா கர்த்தர் பார்த்தாரு, சிமேயும் லேவியும் எழுப்பி விட்டு பட்டயத்தை உள்ள விட்டு ஒரு ஆம்பளை கூட இல்லாம எல்லாத்தையும் வெட்டி சதறிட்டாங்க. யுத்தம் பண்ண அவர்களால முடியாம படுத்து கிடந்தாங்களாம், நோய்வாய்ப்பட்டு.
இவன் நல்லா வாழ்ந்திருப்பான். அவன் மனைவி அவன் ஊர் பிள்ளைகளை கட்டி அவன் சொந்த பந்தத்தில் பொண்ணு எடுத்திருந்தான்னா அவனா கொஞ்ச நாள் வாழ்ந்திருப்பான். ஆனால் என்றைக்கு உடன்படிக்கையின் மகள் மேலே கை வச்சானோ கர்த்தரே பட்டயத்தை உள்ள விட்டார் பாருங்க. அல்லேலூயா. இந்த சபைக்கு வருகிற பிள்ளைகள் தயவு செய்து காதல் அது இதுன்னு போய் விழுந்தீங்கன்னா அவர்களுடைய அழிவுக்கு நீங்களே காரணமாயிருவீங்க. கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு தாயை கொடுத்திருக்கிறார், நல்ல தகப்பனை கொடுத்திருக்கிறார், நல்ல சபையை கொடுத்திருக்கிறார், நல்ல ஒரு உடன்படிக்கை கொடுத்திருக்கிறார், நல்ல ஒரு தரிசனம், பரலோகம் எனப்பட்டது உன்னை நமக்கு ஆயத்தப்படுத்தி நான் வந்து கூட்டி கொண்டு போகிறேன் என்று போயிருக்கிறார். நமக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு இருக்குது. அல்லேலூயா. செம்மையானவனுடைய முடிவு ஆசீர்வாதமா இருக்கும். சபையில செம்மையானவர்களை தேவன் ஆயத்தப்படுத்தி வருகிறார். அல்லேலூயா. அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீங்க. ஒருவேளை வசதியா இருக்கலாம், ஆனா அவன் கர்த்தருக்கு எதிரியா இருந்தான்னா உங்களால அந்த குடும்பம் அழிஞ்சு போயிடும். அந்த குடும்பம் அழிஞ்சதுக்கு காரணம் யாரு? அந்த சீகேம்ல இருக்கிற ராஜாவில இருந்து ராஜாவினுடைய மகன்ல இருந்து ஆண்கள் எல்லாம் பட்டயத்துல செத்ததுக்கு காரணம் யாரு? இந்த தீனாளக்கா தான். தீனாளக்கா தான் விழுந்துட்டாங்கன்னா அப்பாவும் சேர்ந்து சம்பந்தம் கலந்ததுதான். இதுதான் கண்ணி, இதுவும் சில குழிகள், இதுதான் ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில தாங்களே. பரலோகத்துக்கு யாரெல்லாம் பிரேக் பண்ணி இந்த உலகத்துல வாழ்றாங்களோ அவர்களெல்லாம் தேவனுக்கே எதிராக இருக்கிறவங்க. தேவனே அவர்களுக்கு எதிராக இருந்து அட்ரஸ் எல்லாம் பண்ணிடுவார். ஆனா நமக்கு முன் குறித்த இடத்தை நோக்கி ஆண்டவர் நடத்துவார்.